கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான வேறு லெவல் ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு சூப்பராகவே இருக்குது. இனிமேல் தான் வந்துட்டு ஸ்டோரி லைன் வேறு லெவலில் போக போகுது. அதாவது ஒரு வாழை வந்துட்டு கட் பண்ணி விட பிளான் பண்ணிட்டாங்க போல். அது வேறு யாரும் கிடையாது, இந்த ரம்யா தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் கார்த்தி வந்துட்டு இங்கே போலீஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் ரம்யா வந்துட்டு கார்த்தியை பற்றி ஷாக் ஆகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்னது இவனா, ஐயோ திரும்புகிற இடம்லாம் இவனே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு ஒரு மாதிரி பயத்திலே முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சேகர் வர்றாரு. மேடம் மேடம் வாங்க மேடம், நல்ல வேலைக்கு வந்துட்டீங்க, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க மேடம், இல்லைன்னா உள்ளே போட்டுருவாங்க அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு எந்திரிச்சு ரம்யா பார்த்து ஷாக் ஆகுறாங்க. நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னு சொல்ல, நீங்கள் எங்கே கார்த்தி இங்கே அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என் ஃப்ரெண்டு தான் இவ, ஏதோ பிரச்சனைன்னு சொன்னால் அதனால தான் கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, இவர் வந்துட்டு என்கிட்ட தான் வேலை பார்த்தான், அதனால வந்துட்டு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன், பாவம் நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு நம்ம தானே ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ அப்படியா, இவங்க ரெண்டு பேர் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல, மேடம் இவன் தான் மேடம் ரொம்ப ஓவராக பண்ணான் அப்படின்னு சொல்ல, இல்லை மாப்பிள்ள இவன் தான் மாப்பிள்ள வந்து இடிச்சேன் சரி சாரின்னு சொல்லிட்டே விட்டுற வேண்டியதுனா, அதை விட்டுட்டு ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல போலீஸ் சொல்கிறாங்க, டேய் மறுபடியும் நீங்கள் இங்கே ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்ல, ஐயோ சார் இவனை விடவே விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சண்டை பிடிக்கிறாங்க. சார் கேஸ் எது வேணாம், நாங்களே வந்துட்டு பேசி கிளியர் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடு. சரி சரி இனிமேலாம் இந்த மாதிரி நியூசன்ஸ் பண்ணக்கூடாது அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல வேலைக்கு தப்பிச்சோம், இல்லைனா இவன் கையில் இவன் சிக்கினானா அவ்வளோதான், என்ன பண்ணுறது, போயும் போய் இவங்க கிட்ட தான் வம்புழுப்பான் பாரு இவன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு மனசில் நினச்சிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு நம்ம எப்பவும் போல் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இவனோட கட்டப்பை வந்துட்டு ராஜாவுக்கும், ராஜாவோட கட்டப்பை வந்துட்டு அந்த சேகர் இருக்காம்ல அவனும் வந்துட்டு மாற்றி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த கட்டப்பையில் தான் வந்துட்டு ரம்யாவை காலி பண்ணுறதுக்கு உண்டான ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அதனால தான் இப்படி ஒரு ஸ்டோரி லைனை வந்துட்டு உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரம்யாவை க்ளோஸ் பண்ண வந்துட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா டிஆர்பிலையும் அடிமட்டத்துக்கு வந்துட்டு சீரியல்லையும் கேரக்டர் அடிமட்டமாக தான் இருக்குது, அதனால க்ளோஸ் பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டாங்க போல். ஏன்னா அதில் ரம்யா வந்துட்டு கொடுத்த கட்டுக்கட்டான பணம் அது மட்டும் கிடையாது, அதை தவிர வேற ஏதோ ஒன்று சம்திங் வந்துட்டு இருக்கும். அதனால தான் ராஜா கையில் சிக்கியிருக்கு. இல்லைன்னா ரெண்டு பேரும் ஏன் சேம் கட்டப்பையை வந்துட்டு கொண்டு வந்து இடிச்சு மோதுற மாதிரி சீன் கொண்டு வரணும், சம்திங் வந்துட்டு ஏதோ நடக்க போகுது. அடுத்த சீனில் வந்துட்டு கார்த்தியும் டாக்டரும் பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. டாக்டர் அம்மா வந்துட்டு வீட்டுக்கு கூட்டு போடால, அவங்க வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க, அங்கே இருந்தால் இன்னும் கொஞ்சம் வந்துட்டு மைண்ட் ஃப்ரீயாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கார்த்தி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்கடுத்து நீங்கள் உங்கள் அம்மாவை ஃபர்தராக நீங்கள் வீட்டுக்கு கூட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னாச்சு டாக்டர் அப்படின்னு சொன்னதுமே, உங்கள் அம்மா வந்துட்டு நாங்கள் ஒரு சின்ன வந்துட்டு ஸ்கேன் மாதிரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொல்ல, எது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ஷாக் ஆகிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு சின்னதாக வந்துட்டு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதனால் அதிர்ச்சி தர்ற மாதிரியோ இல்லைனா அதிக சந்தோஷம் கவலை இந்த மாதிரி எதையுமே வந்துட்டு அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது, அப்படி மட்டும் சொன்னீங்கன்னா அவ்வளோதான், அவங்க வந்துட்டு மன அழுத்தத்துக்குள்ளாகி உயிர் போகிறது கூட ரொம்ப வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டி கோமா கூட போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி பெரிய குண்டை தூக்கி போட கார்த்தி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீங்கள் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், வீட்டுக்கு போ கூட்டு போகிறேன்னு சொன்னதுனால உங்ககிட்ட சொல்கிறேன், உடம்பு நல்லா க்யூர் ஆகுற வரைக்கும் நான் சொன்னதை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க டாக்டர் அப்படின்னு சொன்னதுமே கார்த்தி வந்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே வெளியில் வர்றாங்க. என்ன கடவுளே இது சோதனை அப்படின்ற மாதிரி அபிராமியை பார்க்க வர, என்னப்பா என்ன டாக்டர் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்களா, நான் எப்போ தான் வீட்டுக்கு போகணுன்னு இருக்கேன், உங்கள் எல்லாரும் கூடயும் நான் வீட்டில் இருந்தாலே நல்லாயிருவேன்ப்பா அப்படின்னு சொல்ல, டாக்டர் அதெல்லாம் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க ஆமாம்மா அப்படின்னு சொன்னதுமே எல்லாத்தையும் வந்துட்டு எடுத்து பேக் பண்ணுறாங்க. நல்ல வேலைப்பா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்துட்டு கார்த்தியை பார்த்து சிரிக்க, மீனாட்சி தீபா வந்துட்டு சரிங்க தான் நாங்கள் எல்லாத்தையும் பேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி மட்டும் ஒரு மாதிரி வருத்தத்திலேயே வந்துட்டு அபிராமியை பார்த்துட்டு இருக்காங்க, இப்படி டாக்டர் சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. இந்த வாய்ப்பு, அதாவது அபிராமிக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குல்ல, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கூட ரம்யா வந்துட்டு ஏதாவது கோல்மால்தனம் பண்ண வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பரிகாரத்தை வேற நான் தான் பண்ணி தொலைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் இந்த ரம்யா வேற பாவலா பண்ணி வச்சிருக்கல, அதை கையில் எடுத்துக்கிட்டு அபிராமியை பிரெயின் வாஷ் பண்ணுறவாங்களோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு தோணுது. பட் இந்த பூசாரி விஷயம் எல்லாம் வந்துட்டு கூடிய சீக்கிரம் தெரிய போதில்ல, அது மூலயமா வந்துட்டு கதை வேற ஒரு ட்ராக்ல போக போகுது. ஆனால் இந்த ரம்யா வேற அந்த அலாவுதீன் விளக்குலேருந்து வர பூதம் மாதிரி புசு புசுன்னு எங்கேயாவது அடிக்கடி வந்து நின்றுட்டு என்னத்தையாவது உனத்தை ஸ்கோர் பண்ணி பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிருது. பட் கார்த்திக்கு ரம்யா வேலை டவுட் வர்றதுக்கு தான் அந்த கட்டப்பை சீன் கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் ஸ்டோரி வந்துட்டு வேற லெவலில் போக போகுதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணி.